பாகிஸ்தானை ஒழிக்கணும் அப்படின்றத டொனால்ட் ட்ரம்ப் கிட்டயே நேரடியா பிரைம் மினிஸ்டர் மோடி வலியுறுத்தி இருக்காராம். அதாவது இந்த வெள்ளை மாளிகையில விளக்கேத்தி வச்சாரு டொனால்ட் ட்ரம்ப் தீபாவளியை முன்னிட்டு. அமெரிக்கால உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்தியன் கம்யூனிட்டிக்கு தீபாவளி வாழ்த்துன்னு சொன்னாரு. அதில் மட்டும் இல்லாம நான் பிரைம் மினிஸ்டர் மோடி கிட்ட ரொம்ப ப்ரொடக்டிவான கால் பேசியிருந்தேன், தீபாவளி வாழ்த்துன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. பிரைம் மினிஸ்டர் மோடி இது சம்பந்தமா ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்தியாவும் அமெரிக்காவும் உலகத்தோட தலை சிறந்த ஜனநாயகம், உலகத்துக்கு நம்பிக்கை அப்படின்ற ஒளியை ஏத்தணும், அதோட மட்டும் இல்லாம ஒன்னா சேர்ந்து தீவிரவாதத்துக்கு எதிராக போராடணும் அப்படின்ற மாதிரி நான் ட்ரம்ப் கிட்ட பேசியிருக்கேன் அப்படின்றத ட்வீட்டா போட்டிருந்தாரு. எந்த ஒரு விஷயத்தை பொறுத்த அளவுக்கு அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் பாகிஸ்தானுக்கும் உறவு மிகப்பெரிய அளவுல இப்போ நெருக்கமா போய்கிட்டு இருக்கு. எந்த ஒரு அமெரிக்க அதிபரும் இல்லாத அளவுக்கு பாகிஸ்தான் கூட ரொம்ப நெருங்கிய உறவு கொண்டாடுறாரு ட்ரம்ப். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி மோடி ட்ரம்ப் கிட்ட வலியுறுத்தி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனாலதான் இந்த ஒரு ட்வீட்டையுமே பிரைம் மினிஸ்டர் மோடி ஷேர் பண்ணியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாம டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த ரஷ்யன் ஆயில வாங்கிக்கிட்டத இந்தியா குறைச்சிக்கிடுவேன் அப்படின்னு என்கிட்ட அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பத்தி இந்தியா தரப்புல இருந்து எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. போற போக்குல ட்ரம்ப் ஒரு உண்மை கூட சேர்ந்த பொய்யா எதையும் பேசிட்டு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.